ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஈஸியாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம எப்பயுமே குழந்தைங்களுக்கு அவிச்சு தான் கொடுத்துட்ருப்போம், இல்லைனா பொரியல் பண்ணி கொடுப்போம். இப்படி தோசை மாதிரி சர்க்கரை தேங்காய் ஏலக்காயெல்லாம் போட்டு செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கலரும் நல்லா அழகாக வந்திருக்கு. குழந்தைங்களும் நல்லா சக்கரைவள்ளி கிழங்கு சாப்பிடாத பசங்களும் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சக்கரைவள்ளி கிழங்க தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையும் கட் பண்ணிடலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருங்க. இல்லைன்னா நம்மளுக்கு தோல் மறுபடியும் மேலே ஒரு மாதிரி கருத்த மாதிரி வந்துட்டுருக்கும். இதேமாதிரி எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்படியேவும் வேக வச்சுக்கலாம், கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம தண்ணியிலையும் வேக வைக்கலாம். பார்த்திங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். இந்த மாதிரி ஆவியில் வேக வேக வைக்கும்போது குழஞ்சி வராமல் நம்மளுக்கு பதமாக கிடைக்கும். அதுக்கு தான் இதை அப்படியே வேக வச்சுக்கலாம். பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துலேயே இது நம்மளுக்கு நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டால் போதும். இப்போ இது இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா இதை மசிச்சு எடுத்துப்போம்.
இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. உங்களால் மசிக்கிறதுக்கு முடியலைன்னா நல்லா ஆறுனது பிறகு மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட துருகுன தேங்காய், நீங்கள் தேங்காய் துருகலாக போடாமல் பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் துருகலாக சேர்த்துட்டேன். இதை நீங்கள் இப்படியே அரைச்சிட்டு பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலுக்கு பதில் நம்ம நார்மலாக பாக்கெட் பால் இருக்குல்ல, அதையும் காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் துருகலாக தே சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை கப் அளவு ரவை. ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். ஏன்னா கிழங்கு இனிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் வாசனைக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி தான் ஊற்று கரைச்சிக்க போகிறேன். நீங்கள் தண்ணிக்கு பதில் பால் கூட சேர்த்து செய்யலாம். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி இது ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊ ஊற போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு ரவை நல்லா ஊறி வரும். அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்மளுக்கு ரவை ஊறி வரும்போது திக்காயிடும். நீங்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு சர்க்கரை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாக வச்சுருந்தோம், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம தோசை கல்லை ஊற்றி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுக்கு வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு மேலே நல்லா மொறு மொறுனும் இந்த சாஃப்டாகவும் கிடைக்கும். பாருங்கள், உருளை சக்கரைவள்ளி கிழங்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.